ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சக்கரவள்ளி கிழங்குனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பொதுவாக நம்ம அவிச்சு தான் சாப்பிடுவோம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நல்ல டேஸ்டான பணியாரம் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் கேஜி சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வேகணும் மசிஞ்சுன்னு இல்லை, ஓரளவுக்கு ஹாஃப் குக் ஆனால் போதும். அப்போ தான் நம்ம கரெக்டான அந்த ஒரு பதத்தில் கிடைக்கும். இப்போ ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். கிழங்கு நல்லா வெந்திருக்குது. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கிழங்கு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான வெள்ளைப்பாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு சாஸ்பேனில் பொடிச்ச வெல்லம் அரை கப்பும் அரை கப் தண்ணியும் சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவு பதம்னா தேவையில்லை. வெல்லம் ஓரளவுக்கு கரைஞ்ச பிறகு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஆறிடுச்சு. இப்போ இவங்களோட தோலைனா உரிச்சிட்டு நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நமக்கு வந்து மாவுக்கு தேவையோ ஒரு ரெண்டு மூணு கிழங்கு வந்து நம்ம இது மாதிரி தோல் உரித்து எடுத்துட்டு அதை அப்படியே நம்ம காய்கறி சீவோம் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார்லன்னா அரைச்சி எடுத்தோம்னா ஒரு மாதிரி பேஸ்ட் ஆகிடும். அதனால இது மாதிரி துருவி நம்ம சேர்க்கும் போது அந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு மூணு கிழங்கு இது மாதிரி துருவி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இவங்க கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்சு சால்ட்டு, ஃப்ளேவருக்காக ரெண்டு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை கரைச்சி வச்சுருக்க தண்ணியை வந்து இதில் சேர்த்து கலந்துக்கலாம். எந்த கட்டியும் இல்லாத அளவுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து ஸ்வீட் பொட்டேட்டோலேயே இனிப்பு இருக்கிறதுனால நம்ம வெல்லம் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இவங்க எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியான பணியாரம் வராது, அதனால் கரெக்டான அந்த பணியார கன்சிஸ்டன்சியில் கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் பூவும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளோட பணியார மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பணியாரக்கல்லில் ஸ்டவ்வில் வச்சுட்டு அது நல்லா காஞ்ச பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க எல்லா குழியிலையும். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நான் நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதோட முக்கால் அளவுக்கு வந்து இந்த பணியார மாவை வந்து சேர்த்துக்கோங்க. எல்லா குழிகள்லையும் ஒரே ஈவனாக சேர்த்துக்கோங்க.
பணியாரக்கல்லில் மாவு ஊற்றின பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. அதோட ஓரங்கள்லாம் லைட்டாக செவந்து வரும். அந்த ஸ்டேஜில் வந்து இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டு அந்த பக்கட்டும் வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு புறமும் நல்லா லோ ஃப்ளேமில் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பணியாரம் செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். அதே மாதிரி சர்க்கரைவள்ளி கிழங்கே பிடிக்காத குழந்தைங்க கூட இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்ட்டான ஹெல்த்தியான நம்மளோட சர்க்கரைவள்ளி கிழங்கு பணியாரம் ரெடி. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். இனிமேல் சர்க்கரைவள்ளி கிழங்கு கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாமல் இந்த பணியாரத்தை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டெல்டா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.